ஹாய் மக்களே, ஜபல் ஷம்ஸில் குளிருக்கு எதமாக என்ன நல்லா சாப்பிட்டோன்னு பார்க்கலாம் வாங்க. நான் முந்தின நாளே வாங்கியிருந்த ஃப்ரைட் சிக்கன் இருந்துச்சு. ஸோ அதை பர்கர் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் கொஞ்சம் புளி சாதம் பண்ணியிருந்தேன், அதையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே வீட்டிலேருந்து ஆனியன் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா குளிருக்கு ஒரு சிக்கன் பிரியாணி. நானும் ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே ஜாலியாக இருந்தோம். ஏன்னா அங்கே டிவி கிடையாது, ஒய்ஃபை கிடையாது. அதனால் இந்த மாதிரிலாம் தான் நம்மளோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படியே சமைச்சிட்டு ஜாலியாக போச்சுங்க அதுவும் எனக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரியாணியெல்லாம் செஞ்சு நல்லா அந்த குளிருக்கு சுட சுட வச்சு சாப்பிட்டது அப்படி இருந்ததுங்க எங்களுக்கு. ஸோ அதில் நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் ஹோட்டல்லாம் இல்லவே இல்லைங்க. நான் எல்லாமே இங்கேருந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனதே ரொம்ப நல்லதாக போச்சு. என்னடா கையில் க்ளவுலாம் மாட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? அங்கே குளிருக்கு கையில் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. க்ளவுன்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் கிரிக்கெட் விளையாட போவார். ஸோ அதுதான் கார்த்தி கீழே இருந்துச்சு. அந்த க்ளவ் எடுத்து மாட்டிட்டு எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாம் பசியில் இருந்தனால நல்லாவே சாப்பிட்டாங்க. என்னதான் நம்ம ரெகுலராக வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு சில்லான பிளேஸில் போய் புது கிச்சன், ஸோ அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக தாங்க இருந்தது எங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நைட்டு பார்பிக்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் தாங்க பற்ற வச்சுருக்கோம். ஸோ அதையே நல்லா கேம்ப் ஃபயர் மாதிரி யூஸ் பண்ணிட்டோம் குளிருக்கு. அதனால் நல்லா நெருப்பில் அடங்கினதுக்கப்புறமா அதை வச்சு பார்பிக்யூ பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நைட்டு டைம் பார்பிக்யூ பண்ணி அந்த குளிருக்கு சாப்பிட்டது அப்படி இருந்ததுங்க.
நாங்கள் அதோடவும் ஸ்டாப் பண்ணல. நம்மளுக்கு குளிர்னாலே ஞாபகத்துக்கு வர்றது மேகி நூடுல்ஸ் தானே. ஸோ மறுநாள் காலைல டிஃபன் எட்ரா மேகி அப்படின்ட்டு மேகி செஞ்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. ஓகே மக்களே, பை.